ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மகாலிங்கம் புவனேஸ்வரி வீட்டுக்கு பக்கத்தில் ஒளிஞ்சின்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து வராங்க. ரகுராம் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்பாடா, இந்த பெரிய மனுஷனா பெரிய மனுஷன்தான், நம்ம செய்ய முடியாத விஷயத்தை எல்லாத்தையும் ரகுராம் வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்துட்டாப்புல. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. சாருமதியை அந்த வீட்டுக்கு போக சொல்லிட்டு பக்கபலமாக வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் இது மாதிரி வந்து டகால்ட்டி வேலையெல்லாம் காட்டுறீங்களா? நான் யாருன்னு தெரியுமா? நீங்களாம் இன்றைக்கி தான் வந்து இப்படியெல்லாம் வில்லத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான்லாம் அந்த காலத்துலேருந்தே வந்து வில்லன் தான். உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல. மகாலிங்கம் குறி வச்சுட்டான் என்றைக்குமே வந்து தப்புனதே இல்லை. எத்தனையோ வருஷம் நீங்கள் ரகுராம் கிட்ட தோற்று போயிருக்கீங்க. ஆனால் ரகுராம் உங்களை அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? நான் முடிவு பண்ண நினச்சேன், சாதிச்சேன் அப்படின்னு மகாலிங்கம் வந்து சூப்பராக வந்து மரத்தின் பின்னாடியிலேருந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. ஒரு பக்கம் யதார்த்தமாக வந்து வராங்க. நம்ம லிங்கம் எதுவும் தெரியாத போல், சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம், என்னையா வெறுப்பேத்துறீங்க, இப்போ வரண்டா அவங்கள பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னங்க நான் யதார்த்தமாக வந்து நின்னேன், பார்த்தா ரகுராம் வந்து இந்த அடி அடிச்சுட்டு போகிற மாதிரி தெரியுது, என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புவனேஸ்வரி கிட்டேயும் பசுபதி கிட்டேயும் வந்து கேட்குறாங்க. உடனே அதான் தெரியுதுல்ல, ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க, அவர் தான் அடிக்கிறாருன்னு தெரியுதுல்ல, இங்கேருந்து போக வேண்டியது தானே, ஓடி போனால் பிரச்சனை வந்திருக்காதுல்ல, எங்கே போனாலும் அடிக்கிறவன் வந்து அடிக்க தான் செய்வான், நம்ம மேலே வந்து தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை முன்னாடியே வந்து ஒத்துக்கலாம் இல்லைங்க, உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, நிச்சயம் மாயாலாம் இந்த விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்படி தான் வந்து யோசித்தேன், இத்தனை நாளாக வந்து இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும்னு எதிரே பார்க்கல, இனிமேட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருந்துக்கங்கன்னு சொல்லி சாருமதி கல்யாணத்தை நீங்களே பார்த்துக்கங்கிற சொன்னதுக்காக மகாலிங்கம் வந்து நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் என்னையா பண்ணிகிட்டு இருக்க? இல்லைங்க உண்மையை தான் சொன்னேன், பார்த்து உஷாராக நடந்துக்கங்க, ஏற்கனவே வந்து நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் அவருக்கு ஏ டு இசட் எல்லாமே வந்து தெரிஞ்சு போச்சு, நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதை என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நல்ல இடத்துல கொண்டு போய் வைத்தியம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் வந்து போகிறாங்க. நீங்களே ஐயோ பாவோன்னு இருக்கீங்க, உங்ககிட்ட போய் நான் என்னங்க உதவி கேட்க முடியும்னு சொல்லிட்டு போனோன்னே பாத்தியா இந்த மகாலிங்கத்துக்கு காலையில் வந்து நக்கல் அடித்து பேசினோன்னே பதிலடி கொடுத்துட்டு போகிற மாதிரி தெரியுது. இந்த நேரத்தில் மகாலிங்கத்துக்கு இங்கே என்னென்ன வேலை, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, தெரியலம்மா அவர் ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு, சரிண்ணே மகாலிங்கத்துக்கு கூட இதில் சம்மந்தம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரகுராம் கோயிலில் போய் உட்காந்துருக்காங்க. எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, எனக்கு மனசுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கதிருக்கும் தனாக்கும் நம்ம தான் பக்கபலமாக இருக்கணும். அவங்க எனக்கு பிடிக்காத முடிவை வந்து எடுத்திருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு அவங்களெல்லாம் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கோயிலில் நின்று உட்காந்துக்கிட்டே இருக்கிறப்ப அவருக்கு கோவம் வந்து கம்மியாகிற மாதிரியே தெரில. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா ரகுராம காணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூம் பக்கமாக தேடுறாங்க. மொட்டை மாடியிலேருந்து எல்லா பக்கமும். இப்போ யாரையும் வந்து எழுப்பவும் முடியாது, இந்த நேரத்தில் எப்படி எழுப்பவும் முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம சிவராமன் வந்து கீழே இறங்கி வராங்க. என்ன நீ ஆச்சு, என்ன தேடிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் அண்ணனை தான்ப்பா காணும், அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ணன் இங்கே தான் எங்கேயாவது இருப்பார், வந்துருவாரு. நீ நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சிவராமா, நீ உள்ளே போய் தூங்கு, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நீ எனக்கு கஷ்டமாக இருக்கு, நான் வேணா போய் எட்டு பார்த்துட்டு வந்துட்டா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் அண்ணன் தானே வந்துருவார், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போய் தூங்கு சிவராமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அண்ணே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்னது சிவராமன்ட்ட பேசி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, இன்னமும் வராமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப வண்டி சவுண்ட் வந்து கேட்குது. உடனே சந்தோஷப்படுறாங்க, அப்பாடா அவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ஓடி வந்தா அவர் கட்டையோட அப்படியே வந்து போகிறாங்க. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கே ஒன்றும் புரியல, என்னடா அது இவர் மாட்டுக்கு வந்து கட்டையோட போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே. அதுவும் ஜானகியை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. அவங்க கண்ணில் ஏதோ ஒன்று சாதிச்சிட்டேங்கிற மாதிரி ஒரு விஷயமும் வந்து தெரியுது. என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஆனால் என்ன ஏதுன்னு தெளிவாக தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப ரகுராம் அந்த குச்சியை வச்சுக்கிட்டே மாசா பெட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கலான் இருக்கிறப்ப, என்ன சொல்கிற ஜானகி, என்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம்லாம் ஏகப்பட்டது இந்த வீட்டில் வந்து நடக்குது. ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் வந்து சொல்லாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன் தனா என்கிட்ட எதையும் சொல்ல மாட்டாளா? நம்ம ஊர் பெரிய மனுஷங்கக்கிட்ட மட்டும்தான் மனசை விட்டு பேசுவாளா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, அவங்களுக்கு ஏதோ உங்ககிட்ட பேசுறதுல தயக்கம். தயக்கமா? அப்பங்காரன்ட்ட பேசுறதுல என்ன தயக்கம் இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் இன்னமும் அவங்கள நல்லபடியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கதிர் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு தெள்ள தெளிவாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏங்க அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நான் ஒன்று சொல்லட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அது கண்டிப்பாக வந்து நடக்காது, அவங்க வெளியவே இருக்கட்டும், திருப்பி இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க நான் சொல்லட்டா, பசுபதி கார்த்திக்கு பரிசு கொடுக்க தானே போனீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கொடுத்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக போனீங்க, உள்ளுக்குள்ளே அவ்வளோ அன்பு பாசம் வந்து இருக்குது, நீங்கள் ஒருவேளை தனாவை ஏற்றுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்லியிருப்பீங்க, அந்த சேரில் உட்காந்து என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்தாச்சு, இப்போ அப்பாவாக இருந்து தானே சிறப்பாக வந்து எல்லாமே தனாக்காக பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக ஏன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க.
என்ன நீ இப்படியெல்லாம் வந்து கேட்குற? வேற என்னங்க பண்ணுறது? நம்ம பொண்ணு திருப்பி இங்கே வரணும். இது என்னோட ஆசை மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படி தான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கங்க, அப்புறம் கஷ்டப்பட போகிறது நீங்கள் மட்டும்தான். உங்களோட முடிவுனால தான் தனா இந்த வீட்டுக்கு வராமல் இருக்கா. மற்றவங்க எல்லாரும் சம்மதம் வந்து சொல்கிற மாதிரி தான் தெரியுது. இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம். எனக்கு தூக்கம் வருது ஜானகி. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி தூங்க மாட்டீங்கன்னு நல்லாவே தெரியும். நல்லா யோசிச்சுட்டு காலையில் ஒரு பதிலை சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. புவனேஸ்வரி குடும்பத்தை வந்து காட்டுறாங்க. அவங்க சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னால் சேரில் கூட உட்கார முடியலன்னு பசுபதியும் கார்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் இதை மறக்கவே முடியாமல் ஆக்கிட்டான். நிச்சயம் அவனுக்கு ஏதாவது நம்ம திருப்பி கொடுக்கணும். கொடுத்த வரைக்கும் போதாதாம்மா, திருப்பி வேற அதிகமாக கொடுக்கணுமா? கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்போம். எப்படி நான் சொல்கிறேன், நம்ம வீடு தேடி வந்து அவன் இது மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு போயிருக்கான், அவனை சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மகாலிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காப்புல. சரி திருப்பியும் வந்து போய் பார்ப்போம் அவங்கள. இந்த மாதிரி சூழ்நிலையில் அடிக்கடி போய் பார்த்தாதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு பழங்களெல்லாம் வாங்கிட்டு அப்படியே போகிறாங்க நம்ம மகாலிங்கம் அவங்கள பார்த்து சிரிக்கிறதுக்காக. அப்பாடா, மனசுக்கு எவ்வளோ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இவங்க வீட்டுக்குள்ளே போக போகிறோம், அதுவும் இவங்க இருக்கிற நிலமையை பார்த்தா எனக்கு ஹாப்பியாக இருக்குது. என்னையாடா நீங்கள் வந்து யதார்த்தமாக நினச்சிங்க, வரேன்டா வரேன், திருப்பியும் வந்து பர்ஃபார்மன்ஸை போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு எப்படியும் நேற்று நைட் நான் வந்திருக்கிறத பார்த்தா சந்தேகம் கூட வந்திருக்கலாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இது மாதிரி பழத்தெல்லாம் வாங்கி கொடுத்து போய் சமாதானப்படுத்துவோன்னு சொல்லிட்டு, என்னங்க உங்களுக்காக நான் பழம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், என்ன மகாலிங்கம் இப்போல்லாம் அடிக்கடி வரீங்க, எங்களை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி தெரியுது, மனசில் இருக்கிறத அப்படியே கண்டுபிடிச்சிட்டான். சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்னங்க உங்களை பார்த்து நான் எதுக்குங்க நான் இது மாதிரி நினைக்க போகிறேன், நீங்கள் நல்லபடியாக இருந்தால் தான் என் பொண்ணு கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நடத்தி வைக்க முடியும். அது எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். தயவு செஞ்சு யோசித்து எதுவாக இருந்தாலும் செயல்படுங்க. தனித்தனியாக வந்து திட்டம் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. மனசுக்கு கஷ்டமாக இருக்கா இல்லையா? உங்கள் நல்லதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே உங்களை பார்த்து நான் சந்தோஷப்பட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிற மாதிரி ஃப்ளோவில் வந்து உளறிட்டாங்க. என்னது சந்தோஷப்பட்டு வந்திருக்கியா, என்னையா சொல்கிற? இல்லைங்க, நீங்கள் இந்த அளவுக்கு இப்போ கோவத்தில் இருப்பீங்க, அப்போனா ரகுராம் குடும்பத்தை வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்களே, அந்த சந்தோஷத்தில் தான் நான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு அப்படியே பிளேட்டை திருப்பி போடுறாரு.